நமஸ்தே, ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம் விவர்ஸ். இன்று வீட்டிலேயே திருவிளக்கு பூஜை செய்யும் முறையை நான் தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். எனது குருநாதர் எனக்கு பல மகா மந்திரங்களை சொல்லித் தந்துள்ளார் என்றால், திருவிளக்கு பூஜை விதிமுறைகளை எனது குரு பத்தினி திருமதி பட்டம்மாள் சந்திரசேகர் அவர்கள் நாற்பது வருடங்களுக்கு முன்னர் எனக்கு சொல்லித் தந்துள்ளார். சகல சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் இந்த திருவிளக்கு பூஜையை நான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெறுவதற்காக தங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நாற்பது வருடங்களாக இப்பூஜையை செய்து வருகிறோம். நீங்களும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த திருவிளக்கு பூஜையை இந்த பதிவின் உதவியுடன் வீட்டிலேயே செய்யலாம். பூஜைக்கு தேவையான பூஜை பொருட்கள் அட்சதை, சந்தனம், மஞ்சள், குங்குமம், மலர்கள், வெற்றிலைப்பாக்கு, பழம் கூடிய தாம்பூலம், நெய்வேத்தியம் தயார் செய்து கொண்டு பூஜையை துவங்குங்கள். பூஜை செய்ய அமர்ந்தவர்கள் நடுவில் பேசக்கூடாது, எழுந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக எனது மகள் பூஜையை செய்கிறாள். நான் மந்திரத்தை ஜபிக்கிறேன். வாருங்கள், எங்களோடு பூஜையில் பங்கு கொள்ளுங்கள்.
இப்பொழுது திருவிளக்கு பூஜையை செய்ய துவங்குகின்றோம். முதலில் இந்த சங்கிரக பூஜை செய்வதற்கு முன்பு ஒவ்வொரு பூஜைக்கும் முதலில் செய்து கொள்ளும் இந்த விநாயகர் பூஜையை செய்து கொள்வது. இரண்டு கைகளிலும் அட்சதை கொஞ்சம் எடுத்துக்கொண்டு தலையில் குட்டிக் கொள்ளவும் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் வித்யாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாக்த சமஸ்த துரித சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ததேவ லக்னம் சுதீனம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மிபதே அங்கிரீகுமம் ஸ்மராமி. கரிஷ்யமானஸ்ய கர்மணஹ அவிக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதௌ மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே. கணானாம் துவா கணபதிம் ஹவாமஹே கவிம் கவினாம் உபமஸ்திரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதே அணஹ ஸ்ரூண்வன் உதீபிஹி சீதசாதனம் அஸ்மின் ஹரித்ரா பிம்பே சுமுகம் என்று சொல்லிக்கொண்டே மஞ்சளில் விநாயகரை பிரதிஷ்டை செய்து சந்தனம் குங்குமம் சாத்தவும்.
ஓம் மகாகணபதிம் தியாயாமி ஆவாஹயாமி. ஓம் மகாகணாதிபதியே ஆசனம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே ஆர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே பாத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே ஆசமணியம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே ஔபச்சாரிக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே ஸ்நானானம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதியே ஸ்நானானந்தரம் ஆசமணியம் சமர்ப்பயாமி என்று சொல்லி உத்திரணியில் கொஞ்சம் ஜலம் எடுத்து மந்திரங்களை சொல்லிக்கொண்டு இன்னொரு பாத்திரத்தில் விடவும். ஸ்நானம் சமர்ப்பயாமி என்று சொல்லி கொஞ்சம் ஜலத்தினால் பிரதோட்சணம் செய்யவும். ஓம் மகாகணாதிபதியே ஸ்நானானந்தரம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே வஸ்திரார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே ஆபரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே சந்தான் தாரயாமி சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே அலங்கரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதியே புஷ்பை பூஜயாமி. புஷ்பம் அட்சதையால் மஞ்சள் பிள்ளையாருக்கு பூஜை செய்யவும். ஓம் சுமுகாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணகாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விகடாய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் கணாதிபாய நமக. ஓம் தூமகேதுவே நமக. ஓம் கணாத்யக்ஷாய நமக. ஓம் பாலச்சந்திராய நமக. ஓம் கஜானனாய நமக. ஓம் வக்ரதுண்டாய நமக. ஓம் சூரியகர்ணாய நமக. ஓம் ஹே ரம்பாய நமக. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமக. ஓம் மகாகணாதிபதியே நமக. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. தூபதீபார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. தூபம் காட்டவும், தீபம் காட்டவும். பழம் வெற்றிலை பாக்கு வைத்து தீர்த்தத்தை எடுத்து ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி த்யோ யோ நஹ பிரச்சோதயாத் என்று ஜலத்தினால் சுத்தி செய்து பிறகு கையில் அட்சதையும் குங்குமம் எடுத்துக்கொண்டு ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா, மகாகணபதியே நமக. கதலீபலம் நிவேதயாமி. தாம்பூலம் சமர்ப்பயாமி. சரோபசாரான் சமர்ப்பயாமி.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. கணபதி பிரசாதம் சிரசா கிரகண்ணாமி. பிரசாதத்தை சிரசில் தரித்து கொள்ள வேணும். உத்தரணி ஜலத்தால் கையை துடைத்து கொண்டு விக்னேஸ்வரம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி சோபனார்த்தே சேமாய புனராகமனாயச்சா என்று மஞ்சள் பிள்ளையாரை வடக்கு பக்கமாக நகர்த்த வேண்டும். சூபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதஹ சத்ரு புத்தி விநாசாய தீபக் ஜோதி நமோஸ்துதே என்று சொல்லிக்கொண்டே திருவிளக்கை ஏற்றவும். இப்பொழுது சுக்லாம்பரதரம் என்று சொல்லி மந்திரத்தை சொல்லி நாம் சங்கல்பம் செய்து கொண்ட பிறகு அவரவர் அவரது பிரார்த்தனையை முழுமையாக செய்து கொண்டு திருவிளக்கிடம் சமர்ப்பித்து விட வேண்டும். முப்பெரும் தேவிகளும் நம் திருவிளக்கில் வந்து அமர்வதால் அதன் பிறகு அவர்களை கவனிக்க வேண்டுமே ஒழிய நம் கவலைகளை மறந்துவிட வேண்டும். எதற்கும் பயமும் கூடாது. நம்பிக்கை மிகவும் முக்கியம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாக்த சமஸ்த துரித சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீ மகாதுர்கா பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ மகாதுர்கா பிரசாதேன சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் அஸ்மின் தீபே ஸ்ரீ மகாதுர்கா மகாலட்சுமி மகா சரஸ்வதி பூஜாம் கரிஷ்யே. தீர்த்த பாத்திரத்தை சந்தனம், குங்குமம், புஷ்பம் இவைகளால் அலங்கரித்து வலது கையினால் மூடிக்கொண்டு கலசய்ய முகோ விஷ்ணுः கண்டே ருத்ரஹ சமாஸ்ரித்தஹ மூலே தத்ர சித்திதோ பிரம்ம மத்தியே மாத்ருகணாः ஸ்மிருதாः குஷௌ து சாகராः சர்வே சப்தத்வீபா வசுந்தரா ரிக்வேததோ யஜுர்வேதः சாமவேதோப்யதர்வணः அங்கை ச சகிதாः சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஷ்மின் சந்நிதிம் குரும். ஆயாந்து ஸ்ரீ துர்கா பூஜார்த்தம் துரித சயத்காரகாக. கலச ஜலத்தினால் பூஜா திரவியங்களையும் புரோச்சித்து பிறகு தங்களையும் புரோச்சித்துக் கொள்ள வேண்டியது. இப்பொழுது கண்டா பூஜை.
குங்குமம் சந்தனம் சாத்தி மணி அடிக்கவும். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே என்று தியானித்துக் கொண்டு இப்பொழுது தீபத்திற்கு அஸ்மின் தீபே ஸ்ரீ மகாதுர்கா ஆவாஹயாமி, ஆசனம் சமர்ப்பயாமி, பாத்யம் சமர்ப்பயாமி, ஆர்க்யம் சமர்ப்பயாமி, ஆசமணியம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, வஸ்திரம் சமர்ப்பயாமி, யஜ்ஞோபவீத உத்தரீயே ஆபரணார்த்தே இமே அக்ஷதான் கந்தான் தாரயாமி சமர்ப்பயாமி, ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி என்று தீபத்திற்கு குங்குமம் சந்தனம் சாத்தி புஷ்பம் சாத்தவும். அக்ஷதான் சமர்ப்பயாமி புஷ்பாணி சமர்ப்பயாமி என்று ஒவ்வொரு புஷ்பமாக எடுத்துக்கொண்டு ஓம் அம்பிகாயை நமக, ஓம் உமாயை நமக, ஓம் பார்வத்யை நமக, ஓம் கௌரியை நமக, ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக, ஓம் ராஜ்யதாயின்யை நமக, ஓம் ஸ்ரீ மகாதுர்காயை நமக. நானாவித மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்பொழுது விளக்கு பூஜை. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே, ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போலே என்னை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க, வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க, மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தானம் பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா, புகழுடம்பை தாரும் அம்மா, பக்கத்தே நில்லும் அம்மா, அகத்தெளிவை தந்தெனது அகத்தினிலே வாழும் அம்மா. சேவித்து எழுந்து நின்றேன் தேவி வடிவு கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், சவரி முடி கண்டேன், தாழ மடல் சூடக் கண்டேன், பின்னல் அழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்திடும் நெற்றி கண்டேன், தாயார் வடிவு கண்டேன், குறுக்கிடும் நெற்றி கண்டேன், கோவைக்கனி வாயும் கண்டேன், செந்தாழை பூமடல் போல் செவியிரண்டும் கண்டு கொண்டேன், செண்பக பூ போலே திருமூக்கும் கண்டுகளித்தேன், மார்பில் பதக்கம் என்ன மாலை அசையக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், பட்டாடை தானுடுத்த பிடியிடையை கண்டுகளித்தேன், மங்கள நாயகியே உன்னை மனமாற கண்டுகொண்டேன், அன்பே அருந்துணையே உன்னை அடைந்த எந்தனுக்கு வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தந்தருள்வாய். தந்தையும் தாயும் நீயே, தற்காக்கும் ரட்சகி நீயே, அந்தத்திற்கு உதவி நீயே, ஆதாரமும் நீயே, உன்னை உறவாக நம்பி உற்றாரை கைவிட்டேன் தாயே, சந்தானம் சௌபாக்கியமளித்து சத்துக்கள் சேவை எனக்களிப்பாய், பக்தியுள்ள மனதெனக்கு தந்து பரதேவி கிருபையுடனே அருள்வாய்.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி, முற்றறி ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூலகும் நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பில் இன்பமாய் வளர்ந்தாய் போற்றி, வனமாய் அருண்மழை பொழிந்தாய் போற்றி, இயற்கை அறிவொளியானாய் போற்றி, ஈரேழுலகும் ஈன்றாய் போற்றி, பிறர் வயமாகப் பெரியாய் போற்றி, பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி, பேரருட்கடலாம் பொருளே போற்றி, பெரியோர்க்கெல்லாம் பெரியோய் போற்றி, முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி, மூவுலகும் தொழு மூத்தாய் போற்றி, அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. திருவிளக்கு பூஜை அர்ச்சனை. ஓம் சிவாய நமக, ஓம் சிவசக்தியே நமக, ஓம் இச்சாசக்தியே நமக, ஓம் கிரியாசக்தியே நமக, ஓம் சொர்ணஸ்வரூபியே நமக, ஓம் ஜோதிலட்சுமியே நமக, ஓம் தீபலட்சுமியே நமக, ஓம் மகரலட்சுமியே நமக, ஓம் தனலட்சுமியே நமக, ஓம் தானியலட்சுமியே நமக, ஓம் தைரியலட்சுமியே நமக, ஓம் வீரலட்சுமியே நமக, ஓம் விஜயலட்சுமியே நமக, ஓம் வித்யாலட்சுமியே நமக, ஓம் ஜெயலட்சுமியே நமக, ஓம் வரலட்சுமியே நமக, ஓம் கஜலட்சுமியே நமக, ஓம் காமவல்லியே நமக, ஓம் காமாட்சி சுந்தரியே நமக, ஓம் சாமவல்லியே நமக, ஓம் சுபலட்சுமியே நமக, ஓம் ராஜலட்சுமியே நமக, ஓம் கிரகலட்சுமியே நமக, ஓம் சித்தாலட்சுமியே நமக, ஓம் சீதாலட்சுமியே நமக, ஓம் திரிபுரலட்சுமியே நமக, ஓம் சர்வமங்கள காரணியே நமக, ஓம் சர்வவீக நிவாரணியே நமக, ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக, ஓம் சௌபாக்கியலட்சுமியே நமக, ஓம் நவகிரக நாயினியே நமக, ஓம் அண்டர்நாயகியே நமக, ஓம் அலங்கார நாயகியே நமக, ஓம் ஆனந்த சொரூபியே நமக, ஓம் அகிலாண்ட நாயகியே நமக, ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக. ஓம் எனும் சிற்பரத்தாலே அபாயம் அறுக்கும் அருகோணத்தி சொற்பவனத்தி சூக்ஷமருபி சரணம் சரணம் தாழ் பணிந்தேன் உனை. பாவம் பொறுத்து பல பசும் தான் கொடுத்து விக்னங்கள் வராமல் வேலி போல் காத்து ஆதரித்தெனக்கு அருள் புரிவாயே. புவனசுந்தரி போற்றி வணக்கம். குருவடிவாய் வந்து உபதேசங்கள் கொடுத்து உன் திருவடி தந்தருள்வாயே. துர்கா அஷ்டோத்தரம் புஷ்பத்தில். ஓம் ஸ்ரீயை நமக, ஓம் உமாயை நமக, ஓம் பாரத்யை நமக, ஓம் சர்வாண்யை நமக, ஓம் விஜயாயை நமக, ஓம் ஜயாயை நமக, ஓம் வாண்யை நமக, ஓம் சர்வகதாய நமக, ஓம் கௌரியை நமக, ஓம் வராஹ்யை நமக, ஓம் கமலப்பிரியாய நமக, ஓம் சரஸ்வத்யை நமக, ஓம் கமலாய நமக, ஓம் மாலாயை நமக, ஓம் மாயாய நமக, ஓம் மாதங்கியை நமக. ஓம் அஜாயை நமக. ஓம் அபராய நமக. ஓம் சாச்சர்மியை நமக. ஓம் சிவாயை நமக. ஓம் சண்டியை நமக. ஓம் குண்டல்யை நமக. ஓம் வைஷ்ணவ்யை நமக. ஓம் கிரியாயை நமக. ஓம் ஜந்தர்யை நமக. ஓம் மாத்ரே நமக. ஓம் மதுமத்யை நமக. ஓம் கிரிஜாயை நமக. ஓம் சுபகாய நமக. ஓம் அம்பிகாய நமக. ஓம் தாராய நமக. ஓம் பத்மாவத்யை நமக. ஓம் ஹம்சாய நமக. ஓம் பத்மநாப சகோதர்யை நமக. ஓம் அபர்ணாய நமக. ஓம் லஜ்ஜிதாய நமக. ஓம் குமாராய நமக. ஓம் சிகிவாகனாய நமக. ஓம் சம்பவ்யை நமக. ஓம் சுமுக்கியை நமக. ஓம் மைத்ரியை நமக. ஓம் திரிநேத்ராய நமக. ஓம் விஸ்வரூபிண்யை நமக. ஓம் ஆர்யாய நமக. ஓம் மிருடான்யை நமக. ஓம் ஹ்ரீங்காரியை நமக. ஓம் குரோதின்யை நமக. ஓம் சுதினாய நமக. ஓம் அச்சலாய நமக. ஓம் சூக்ஷமாய நமக. ஓம் சோபாய நமக. ஓம் சர்வவர்ணாய நமக. ஓம் ஹரப்பிரியாய நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாசித்தியை நமக. ஓம் ஸ்வதாய நமக. ஓம் ஸ்வாகாய நமக. ஓம் மனோன்மன்யை நமக. ஓம் திரிலோச்சபாலின்யை நமக. ஓம் உத்புதாய நமக. ஓம் திரிசக்தியை நமக. ஓம் திரிபுராந்தசாய நமக. ஓம் திரிசக்தியை நமக. ஓம் திரிபதாய நமக. ஓம் துர்காய நமக. ஓம் பிராஹம்யை நமக. ஓம் திரைலோக்கியவாசின்யை நமக. ஓம் புஷ்கராய நமக. ஓம் அத்ரிசுதாய நமக. ஓம் கூட்டாய நமக. ஓம் திரிவர்ணாய நமக. ஓம் திரிஸ்வராத்மிகாய நமக. ஓம் திரிகுணாய நமக. ஓம் நிர்குணாய நமக. ஓம் சத்யாய நமக. ஓம் நிர்விகல்பாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் ஜுவாலின்யை நமக. ஓம் மாலின்யை நமக. ஓம் சர்ச்சாய நமக. ஓம் கிரவ்யாதோப நிபகர்ணியை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் காமின்யை நமக. ஓம் காந்தியை நமக. ஓம் காமதாய நமக. ஓம் கலஹம்சின்யை நமக. ஓம் சரஜாய நமக. ஓம் குலஜாய நமக. ஓம் பிராக்ஞாய நமக. ஓம் மதன சுந்தர்யை நமக. ஓம் வாகீஸ்வர்யை நமக. ஓம் விசாலாட்சியை நமக. ஓம் மகாச்சாண்யை நமக. ஓம் மகேஸ்வர்யை நமக. ஓம் சந்திராய நமக. ஓம் சந்திரகலாச்சூட்டாய நமக. ஓம் பைரவ்யை நமக. ஓம் நித்யானந்தாத்ம விபவாய நமக. ஓம் புவனேஸ்வர்யை நமக. ஓம் சத்யஞானாய நமக. ஓம் தமோபகாய நமக. ஓம் மாகேஸ்வர பிரியகர்யை நமக. ஓம் ஸ்ரீ வாணினுதச்சாரித்ராய நமக. ஓம் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வர்யை நமக. துர்கா அஷ்டோத்திர நாமாவளி சம்பூர்ணம். இப்பொழுது மகாலட்சுமி அஷ்டோத்திர நாமாவளி குங்குமத்தில் அர்ஜிக்கவும்.
ஓம் பிரகிருத்யை நமக. ஓம் விக்ருத்யை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாய நமக. ஓம் சந்திராய நமக. ஓம் விபூத்யை நமக. ஓம் சுரப்யை நமக. ஓம் பரமாத்மிகாயை நமக. ஓம் வாச்சயே நமக. ஓம் பத்மாலயாய நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் சுச்சயே நமக. ஓம் ஸ்வாகாய நமக. ஓம் ஸ்வதாய நமக. ஓம் சுதாய நமக. ஓம் தன்யாய நமக. ஓம் ஹிரண்மய்யை நமக. ஓம் லக்ஷ்மியை நமக. ஓம் நித்யபுஷ்டர்யை நமக. ஓம் விபாவர்யை நமக. ஓம் அதித்யை நமக. ஓம் தித்யை நமக. ஓம் தீப்தாய நமக. ஓம் வசுதாய நமக. ஓம் வசுதாரிண்யை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் காந்தாய நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் சிரசம்பவாய நமக. ஓம் அனுகிரகப்பிரதாய நமக. ஓம் புத்தயே நமக. ஓம் அனகாய நமக. ஓம் ஹரிவல்லபாய நமக. ஓம் அசோகாய நமக. ஓம் அமிர்தாய நமக. ஓம் தீப்தாய நமக. ஓம் லோகசோக விநாசின்யை நமக. ஓம் தர்ம நிலையாய நமக. ஓம் கருணாயை நமக. ஓம் லோகமாத்ரே நமக. ஓம் பத்மபிரியாய நமக. ஓம் பத்மஹஸ்தாய நமக. ஓம் பத்மாக்ஷியை நமக. ஓம் பத்மோத்பவாய நமக. ஓம் பத்மசுந்தர்யை நமக. ஓம் பத்மமுக்கியை நமக. ஓம் பத்மநாப பிரியாய நமக. ஓம் ரமாயை நமக. ஓம் பத்மமாலாதராய நமக. ஓம் தேவ்யை நமக. ஓம் பத்மின்யை நமக. ஓம் பத்மகந்தின்யை நமக. ஓம் புண்ணியகந்தாய நமக. ஓம் சுப்பிரசன்னாய நமக. ஓம் பிரசாதாபிமுக்கியை நமக. ஓம் மிருடான்யை நமக. ஓம் பிரபாயை நமக. ஓம் சந்திரவதனாய நமக. ஓம் சந்திராய நமக. ஓம் சந்திர சகோதரியை நமக. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் சந்திரரூபாய நமக. ஓம் இந்திராய நமக. ஓம் இந்து சீதளாய நமக. ஓம் ஆஹ்லாதஜனன்யை நமக. ஓம் புஷட்யை நமக. ஓம் சிவாயை நமக. ஓம் சிவகர்யை நமக. ஓம் சத்யாய நமக. ஓம் விமலாய நமக. ஓம் விஸ்வஜனன்யை நமக. ஓம் புஷ்டர்யை நமக. ஓம் தாரித்ரியநாசின்யை நமக. ஓம் பிரீத்தி புஷ்கரிண்யை நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் சுக்லமால்யாம்பராய நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் பாஸ்கர்யை நமக. ஓம் பில்வநிலையாய நமக. ஓம் வரோரோகாய நமக. ஓம் யசஸ்வின்யை நமக. ஓம் வசுந்தராய நமக. ஓம் உதாராங்காய நமக. ஓம் ஹரிண்யை நமக. ஓம் ஹேமமாலின்யை நமக. ஓம் தனதான்யகரே நமக. ஓம் சித்தயே நமக. ஓம் சத்ரைண சௌமியாய நமக. ஓம் சுபப்பிரதாய நமக. ஓம் நிர்பவேஷ்மகதானந்தாய நமக. ஓம் வரலக்ஷ்மி நமக. ஓம் வசுப்பிரதாய நமக. ஓம் சுபாயை நமக. ஓம் ஹிரண்ய பிராகாராய நமக. ஓம் சமுத்திரதனயாய நமக. ஓம் ஜயாயை நமக. ஓம் மங்களதேவியை நமக. ஓம் விஷ்ணுவச்சஸ்தலஸ்திதாய நமக. ஓம் விஷ்ணுபத்தின்யை நமக. ஓம் பிரசன்னாக்ஷே நமக. ஓம் நாராயண சமாஸ்ரிதாய நமக. ஓம் தாரித்ரிய துவம்சின்யை நமக.
ஓம் தேவ்யை நமக. ஓம் சர்வோபத்ரவயவாரிண்யை நமக. ஓம் நவதுர்காய நமக. ஓம் மகாகாள்யை நமக. ஓம் திரிகாலஞான சம்பன்னாய நமக. ஓம் புவனேஸ்வர்யை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திர சத நாமாவளி சம்பூர்ணம். ஸ்ரீ சரஸ்வதி அஷ்டோத்திர சத நாமாவளி. ஓம் சரஸ்வத்யை நமக. ஓம் மகாபத்ராய நமக. ஓம் மகாமாயாய நமக. ஓம் வரப்பிரதாய நமக. ஓம் ஸ்ரீபிரதாய நமக. ஓம் பத்மநிலையாய நமக. ஓம் பத்மாக்ஷை நமக. ஓம் பத்மவக்திராய நமக. ஓம் சிவானுஜாய நமக. ஓம் புஸ்தகப்பிரதே நமக. ஓம் ஞானமுத்ராய நமக. ஓம் ரமாய நமக. ஓம் பராய நமக. ஓம் காமரூபாய நமக. ஓம் மகாவித்யாய நமக. ஓம் மகாபாதகநாசின்யை நமக. ஓம் மகாஸ்ரயாய நமக. ஓம் மாலின்யை நமக. ஓம் மகாபோகாய நமக. ஓம் மகாபுஜாய நமக. ஓம் மகாபாகாய நமக. ஓம் மகோத்சாகாய நமக. ஓம் திவ்யாங்கியை நமக. ஓம் சுரவந்திதாய நமக. ஓம் மகாகாள்யை நமக. ஓம் மகாபாஷாய நமக. ஓம் மகாகாராய நமக. ஓம் மகாகுசாய நமக. ஓம் பீதாய நமக. ஓம் விமலாய நமக. ஓம் விஸ்வாய நமக. ஓம் வித்யுன்மாலாய நமக. ஓம் வைஷ்ணவ்யை நமக. ஓம் சந்திரிகாய நமக. ஓம் சந்திரவதனாய நமக. ஓம் சந்திரலோக விபூஷிதாய நமக. ஓம் சாவித்ரியை நமக. ஓம் சுரசாய நமக. ஓம் தேவியை நமக. ஓம் திவ்யாலங்கார பூஷிதாய நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் வசுதாய நமக. ஓம் தீவிராய நமக. ஓம் மகாபத்ராய நமக. ஓம் மகாபலாயை நமக. ஓம் போகதாயை நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் பாமாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் கோமத்யை நமக. ஓம் சிவாய நமக. ஓம் ஜடிலாய நமக. ஓம் ஓம் விந்தியவாசாய நமக. ஓம் விந்தியாச்சல விராஜிதாய நமக. ஓம் சண்டிகாய நமக. ஓம் வைஷ்ணவ்யை நமக. ஓம் பிராஹ்மியை நமக. ஓம் பிரம்ம ஞானைக சாதனாய நமக. ஓம் சௌதாமின்யை நமக. ஓம் சுதாமூர்த்தியை நமக. ஓம் சுபத்ராய நமக. ஓம் சீரபூஜிதாய நமக. ஓம் சுவாசின்யை நமக. ஓம் சுநாசாய நமக. ஓம் வினிக்ராய நமக. ஓம் பத்மலோச்சனாய நமக. ஓம் வித்யாரூபாய நமக. ஓம் விசாலாட்சியை நமக. ஓம் பிரம்மஜாயாய நமக. ஓம் மகாபலாய நமக. ஓம் த்ரயீமூர்த்தியை நமக. ஓம் திரிகாலஞ்சாய நமக. ஓம் திரிகுணாய நமக. ஓம் சாஸ்திராரூபிண்யாய நமக. ஓம் சும்பாசுர பிரமதின்யை நமக. ஓம் சுபதாய நமக. ஓம் ஸ்வராத்மிகாய நமக. ஓம் ரக்தபீஜ நிஹர்ந்தியை நமக. ஓம் சாமுண்டாய நமக. ஓம் அம்பிகாய நமக. ஓம் முண்டகாய பிரஹரணாய நமஹ. ஓம் தூம்ரலோச்சன மர்தனாய நமஹ. ஓம் சர்வதேவஸ்துதாய நமஹ. ஓம் சௌம்யாய நமஹ. ஓம் சுராசுர நமஸ்கிருதாய நமஹ. ஓம் கலாதாராய நமஹ. ஓம் காளராத்ரியை நமஹ. ஓம் ரூப சௌபாக்கியதாயின்யை நமஹ. ஓம் வாக்தேவியை நமஹ. ஓம் வராரோகாய நமஹ. ஓம் வாராஹ்யை நமஹ. ஓம் வாரிஜாசனாய நமஹ. ஓம் சித்ராம்பராய நமஹ. ஓம் சித்திரகந்தாய நமஹ. ஓம் சித்திரமால்ய விபூஷிதாய நமஹ. ஓம் காந்தாய நமஹ. ஓம் காமப்பிரதாய நமஹ. ஓம் வந்திராய நமஹ. ஓம் வித்யாதர சுபூஜிதாய நமஹ. ஓம் ஸ்வேதானனாய நமஹ. ஓம் நீலபுஜாய நமஹ. ஓம் சதுர்வர்க பலப்பிரதாய நமஹ. ஓம் சதுரானன சாம்ராஜ்யாய நமஹ. ஓம் ரக்தமஸ்தாய நமஹ. ஓம் நிரஞ்சனாய நமஹ. ஓம் ஹம்சாசனாய நமஹ. ஓம் நீலஜங்காய நமஹ. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வத்யை நமஹ. நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்போது நெய்வேத்தியம் சுத்தம் செய்த இடத்தில் வைத்துக்கொண்டு பிறகு தூபம் தீபம் இவைகள் செய்ய வேண்டியது. தசத்ரவ்ய சமாயுக்தம் சுகந்தஞ்ச மனோகரம் தூபம் தாஸ்யாமி தேவ சசங்கிருஹாண தயாநிதே தீபராஜாய நமஹ. தூபம் அக்ராபயாமி. தூபானந்தம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. சாஜ்யர்த்திவர்த்தி சம்யுக்தம் வஹ்னிநானோஜிதம் யா கிரஹாணமங்கலம் தீபம் திரைலோக்கிய திமிராபகம் துர்கா லக்ஷ்மீ நமஹ. தீபம் தர்பயாமி. தீபானந்தம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. நெய்வேத்தியம் சுத்தம் செய்து கொள்ளவும். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி யோ யோ நः பிரச்சோதயாத். ஓம் பிராணாய ஸ்வாஹ. ஓம் வியானாய ஸ்வாஹ. ஓம் உதானாய ஸ்வாஹ. ஓம் சமானாய ஸ்வாஹ. ஓம் பிரம்மணே ஸ்வாஹ. மகாதுர்காய நமஹ. பூகிபல சமாயுக்தம் நாகவல்லிதளர்யுகம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரகிருதிமம் தாம்பூலம் சமர்ப்பயாமி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. அம்பாளை நமஸ்காரம் செய்து கொள்ளவும். சுவாமிக்கு ஆரத்தி எடுத்து அஸ்மாத்யாத் ஸ்ரீ மகா துர்காம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாயாமி என்று சொல்லி கொஞ்சம் விளக்கை தள்ளி வைக்கவும். பூஜை முடிந்த பிறகு சுமங்கலிகளுக்கு குறைந்தது ஒருவருக்காவது தாம்பூலம், புஷ்பம், மஞ்சள், குங்குமம் தட்சிணையுடன் கொடுக்கவும்.